நான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாருக்கும் எப்படி போச்சு இன்னைக்கு நாள்? எனக்கு சிறப்பாக போச்சு.
எல்லாரும் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க? வாங்க நம்ம லைவ்ல பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நாங்க சாப்பிட்டு தான் உங்களாண்ட பேசலாம் அப்படின்ட்டு தான் உக்காந்துட்டு இருக்கிறோம். லைவ்
நான் பார்த்துக்கிறேன்.
எல்லாரும் சொல்றீங்க லைவ் போ போஸ்ட் போட்டால் தான் லைவ் வந்து தெரியும், லைவ் போடுங்க, சரி போஸ்ட் போட்டுருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சொன்னேனே, அந்த போடுற டைம்ல போடுற டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா. Hello
S T R Matthew, hi
hi hi, வாங்க வாங்க தம்பி, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கம். என்ன பண்றீங்க? பரவாயில்ல.
Fahad. Fahad, என்ன மெசேஜ் பண்ணா ஒழுங்கா ரீப்ளே பண்ண மாட்டேன்றீங்க? I am it's me Santhosh from Chennai அக்கா. Matthew Matthew கிடையாது, அவர் பேரு சந்தோஷ்.
ஹாய் ஹாய் சந்தோஷ் அண்ணா,
ஹாய் சந்தோஷ்.
வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பெஷல் என்ன உங்க வீட்டில் இன்னைக்கு?
A D hey views, hi, how are you?
like பண்ணிருங்க,
ஆக்சுவலாக சிக்ஸ்த் அவென்யூ வர முடியல பிரதர், கொஞ்சம் ஒர்க் அதிகம் இருந்துச்சு, அதனால் என்னால் வர முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் டெஃபினட்டாக நம்ம மீட் பண்ணலாம் ப்ரோ. ஃபஹத், வெயிட் வெயிட் வராவா அப்படின்னா என்ன ஃபஹத்? சந்தோஷ் ஃப்ரம் சென்னை. சந்தோஷ், என்ன பண்ணுறீங்க?
லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை.
சாப்பிட்டீங்களா? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? ம் அக்கா just nineteen years old. Nineteen years ஓல்டுனா அப்போ நீங்கள் படிக்கிறீங்க. சந்தோஷ், என்ன பண்ணுறீங்க? என்ன படிக்கிறீங்க? எங்கே படிக்கிறீங்க? கிளம்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் சென்னை விட்டு கிளம்பி வச்சா ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? சந்தோஷ், என்ன படிக்கிறீங்க? ஸ்டடிங்னு தெரியுது.
லைக்.